அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கும் முருகப்பெருமான் வேல் வாங்கக்கூடிய நிகழ்வு நடக்கும்போது முருகனுக்கு முத்து முத்தா வியர்க்கக்கூடிய ஒரு அற்புதம் நடந்துகிட்டு இருக்குங்க. இது மிக பெரும் ஆச்சரியம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல்ல சிங்காரவேலர் கோவில் அமைஞ்சிருக்கு. அறுபடை வீடுகளுக்கு இணையான இந்த கோவில்ல தான் சூரசம்ஹாரத்துக்கு முருகப்பெருமான் அன்னை வேல் நெடுங்கண்ணிக்கிட்ட சக்தி வேல் வாங்கி திருச்செந்தூர்ல சூரனை சம்ஹாரம் செய்ததா கந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. திருஞான சம்பந்தர், சுந்தரர், அருணகிரிநாதர், கச்சியப்பர், சிதம்பர முனிவர் ஆகியோரால பாடல் பெற்ற தலமாகவும் விளங்கக்கூடியது தாங்க இந்த கோவில். மேலும் பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த இந்த கோவில்ல ஆண்டுதோறும் கந்த சஷ்டி விழா ரொம்ப சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான கந்த சஷ்டி விழா கடந்த 22ஆம் தேதி காப்பு கட்டுதல் ராஷா பந்தனம் நிகழ்ச்சியோடு தொடர்ந்தது. விழா நாட்களில் சிங்காரவேலர் ஆட்டுக்கிடா, தங்கமயில், வெள்ளி ரிஷபம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா காட்சி நடைபெறுவது ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் தற்போது சூரசம்ஹாரத்திற்காக வேல் வாங்கக்கூடிய நிகழ்வு நடந்திருக்குங்க. இந்த வேல் வாங்கக்கூடிய நிகழ்வுல முருகப்பெருமானுக்கு முத்து முத்தாக உயர்த்தது இப்போ ரொம்பவே பரவலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த முருகப்பெருமானுடைய அதாவது சிக்கல் சிங்காரவேலரை நீங்களும் பார்த்துருக்கீங்க. அதே போல் முக்கியமாக இந்த வேல் வாங்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்களும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை சந்திச்சிட்ருக்கீங்களா? முக்கியமாக நாம் இந்த விஷயம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அதை உங்களால் செய்ய முடியாமையே போயிட்டுருக்கா? ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது முடியல. அதே போல் ஒரு கடன் பிரச்சனையை அடைக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது முடியல. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சூரசம்ஹாரத்துக்கு சிக்கல்ல அன்னை பார்வதியிடம் வேல் வாங்கக்கூடிய முருகப்பெருமான் முகத்துல பெருகி வரக்கூடிய வியர்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலத்திலையும் நடக்கக்கூடிய ஒரு மிக பெரும் ஆச்சரியம். சிக்கல்ல வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் அப்படிங்கிறது பழமொழி. கந்த சஷ்டியின் 5வது நாள் விழாவன்று வேல் வாங்கக்கூடிய உற்சவம் சிக்கல் சிங்காரவேலர் ஆலயத்துல நடைபெறுங்க. அப்போது முருகப்பெருமானுக்கு முகமெல்லாம் முத்து முத்தாக வியர்வை துளிகள் தோன்றக்கூடிய அதிசயத்தை பார்க்க முடியும்.
அப்படி முருகனுடைய முகத்துல வியர்வை துளிகள் அரும்புவதற்கு காரணம் இல்லாம இல்லைங்க. தீய சக்திகளை நான் வியர்வை துளிகள் போல துடைத்து எறிவேன் அப்படின்னு பக்தர்களே தீயவைகளை கண்டு அஞ்ச வேண்டும் அப்படின்னு உணர்த்தக்கூடிய வகையிலேயே இந்த கந்த சஷ்டியினுடைய 5ஆம் நாள் அன்னை பார்வதி கிட்ட வேல் வாங்கக்கூடிய நிகழ்ச்சியின் போது சிக்கல் சிங்காரவேலருக்கு வியர்வை ஆறாக பெருக்கெடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு உண்மையான கருத்தாக சொல்றாங்க. அதே போல தமிழ் கடவுள் முருகப்பெருமானினுடைய திருக்கரத்தில் விளங்கக்கூடிய ஆயுதங்களில் முதன்மை பெற்றது வேலாயுதம். இது சிவபெருமானை போலவே படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் அப்படின்னு ஐம்பெரும் செயல்களையும் ஆற்றவல்லது. இந்த வேல் பிறந்த கதையும் கந்த சஷ்டியின் கதையும் படித்தாலோ கேட்டாலோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணற்ற நன்மைகள் நம்மளால் நிகழும், நம்மளால் பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் காசிப முனிவருக்கும் அசுர குல தோன்றலாகிய மாயைக்கும் சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன், அஜமுகி ஆகியோர் பிறக்கிறாங்க. காசியபர் தன்னுடைய பிள்ளைகளிடம், குழந்தைகளே, வடதிசை நோக்கி சென்று சிவபெருமான நீங்க தவம் செய்யுங்க, வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்க அப்படின்னு உபதேசம் செய்கிறாரு. சூரபத்மனும் அவருடைய தம்பியும் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் மேற்கொள்றாங்க. தவத்தினுடைய பயனாக சூரபத்மன் சிவபெருமானிடம் 1008 அண்டங்களையும் 108 யுகங்களையும் வர ஆளக்கூடிய வரத்தை பெறுகிறாங்க. தம்பியாரான தாரகனும் சிங்கமுகனும் வரங்களை பெற்று மகிழ்கிறாங்க. அப்போ சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்த சூரபத்மன் 108 யுக உயிர் வாழவும் 1008 அண்டம் அரசாளவும் இந்திர ஞாலம் என்னும் தேரையும் வரமாக பெறுகிறாங்க. மேலும் தனக்கு சாகாவரம் வேண்டும் என சூரபத்மன் சிவன் கிட்ட கேட்டாரு. மேலும் பிடித்தவன் மடிந்தே தீர வேண்டும் என்ற சிவன் எந்த வகையில் அவனுக்கு அழிவு வர வேண்டும் என கேட்கிறாரு. சூரபத்மன் புத்திசாலித்தனமாக ஒரு பெண்ணினுடைய வயிற்றுல பிறக்காத பிள்ளையாலத்தான் எனக்கு அழிவு வேண்டும் அப்படின்னு வரம் வாங்குறாரு. சாகாவரத்தை பெற்ற சூரபத்மனும் அவனுடைய சகோதரர்களும் தன்னுடைய குல குருவான சுக்கராச்சாரியார்கிட்ட ஆசையோட இந்திரன் முதலான 30 முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைக்கிறாங்க. இந்திரன் சூரபத்மனுக்கு பயந்து பூலோகம் வந்து ஒளிந்து கொள்றாரு. இந்திரனுடைய மகனான ஐந்திரையனும் அவருடைய தோழர்களையும் கிளௌஜ மலையில சிறை வைக்கிறாங்க. அப்போ சூரபத்மன் ஒரு கட்டத்துல அளவு கடந்து இனி தாங்க முடியாது என்ற நிலைமை உண்டாகுது. தேவர்கள் எல்லோரும் கூடி சிவபெருமான சரணடைகிறாங்க. தங்களை காக்கும்படி முறையிடுறாங்க. சிவனும் அவர்களை காப்பாற்றும் நோக்கத்தோடு பார்வதி கிட்ட தொடர்பின்றி தன்னுடைய நெற்றிக்கண்களை திறக்க அவற்றிலிருந்து 6 தீப்பொறிகள் தோன்றுது. அந்த தீப்பொறிகளையும் எடுத்து சென்று கங்கை கிட்ட கொடுக்கறாங்க. அவள் அவற்றை தன்னுடைய உற்பத்தி தானமாகிய நாணற்காட்டில் இருந்த சரவண பொய்கையில் விடுறா. இங்கு அவை ஆறும் அழகிய குழந்தைகளாக உருவெடுக்குது. அந்த 6 குழந்தைகளையும் 6 கார்த்திகை பெண்கள் சீராட்டி வளர்த்துறாங்க. அந்த 6 திருமுகங்களும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராகியம், புகழ் அப்படின்னு 6 குணங்களை பெறுது. அந்த 6 குழந்தைகளையும் பார்வதி கட்டி அணைக்க 6 முகங்களும் இரு கரங்களும் கொண்ட முருகப்பெருமான் தோன்றாரு. சிவபெருமான் முருகனை அழைத்து, குமரனே, நீ விரைந்து சென்று சூரனாதியரை வென்று தேவர்களுக்கு வாழ்வு தருக அப்படின்னு ஆணை சொல்கிறாங்க. பிறகு சிவபெருமான் தன்னுடைய அம்சமான 11 ருத்திரங்களுடைய அம்சத்தில் இருந்து 11 ஆயுதங்களை கொடுக்கிறாரு. பிறகு பார்வதி கிட்ட முருகப்பெருமான் ஆயுதம் ஒன்றை வழங்குங்க அப்படின்னு கேட்க, பகைவரை எளிதில் அழித்து வெற்றியை அடைந்து மீள்வதுமான வலிய வேலாயுதத்தை படைத்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க. சிவசக்தியாருடைய அம்சமாகவே வேல் தோன்றுது. அன்னை பார்வதி கிட்ட murugan வேலாயுதத்தை பெற நிகழ்வை murugan ஆலயங்கள்ல இன்னைக்கும் ஐதீக விழாவாக கொண்டாடுறாங்க. மேலும் சிக்கல்ல வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது பழமொழியா பார்த்தோம். அந்த கந்தசஷ்டியின் 5ஆம் நாள் சிக்கல்ல பார்வதி தேவி கிட்ட வேல் வாங்கக்கூடிய நிகழ்வு இன்னைக்கும் நடக்குது. சிக்கல்ல வேல் வாங்கும்போது murugan திருமேனியில முத்து முத்தாக வியர்வை துளிகள் அரும்பும். தீய சக்திகளை தான் வியர்வை துளிகளை போல துடைத்தெறிவேன் அப்படிங்கிறதே இது சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாதுங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இந்த வேல் வாங்கக்கூடிய நிகழ்வும் நடக்கக்கூடியதையும் நம்மளால் பார்க்க முடியும். முருகப்பெருமான் தேவகுரு பிரகஸ்பதி மூலமா அசுரர்களுடைய வரலாற்றினை அறிகிறாரு. அசுரர்களை அழிக்க நினைத்த murugan முதல்ல சிங்கமுகன், தாரகாசுரன், அவனுடைய மகன் என எல்லா சேனைகளையும் 5 நாட்கள்ல அழிக்கிறாரு. 6ஆம் நாள் எஞ்சியவன் சூரபத்மன். அதே போல 1008 அண்டங்களையும் 108 யுகங்கள் ஆண்ட சூரபத்மனை சம்ஹாரம் செய்கிறார் ஜெயந்திநாதர். சேவலும் மயிலுமாக ஆக்கிய தன்னுடைய கொடியாகவும் வாகனமாகவும் வைத்துக்கொண்டு சூரனுக்கு கௌரவம் அளிக்கிறாங்க. இன்றைக்கும் இந்த புராண நிகழ்வு திருச்செந்தூரில் அரங்கேறி கொண்டு தான் இருக்கு. இந்த கந்த சஷ்டி ஆகட்டும் சூரசம்ஹாரமாகட்டும் காண்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கு வந்து குவிவாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அப்படி ஒரு பெரும் சிறப்பை பெற்றிருக்கக்கூடியது தாங்க இந்த திருச்செந்தூரில் நடைபெறக்கூடிய கந்த சஷ்டி சூரசம்ஹார விழா. மக்கள் கடல் அலை போல வந்து இங்கு காத்திருந்து முருகனை வழிபடக்கூடிய நிகழ்வு இன்னைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. நீங்கள் இந்த நிகழ்வுகளை நேரில் பார்த்த அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் சஷ்டியில் நீங்கள் எப்படி விரதம் இருப்பீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. எப்படிப்பட்ட வினை இருந்தாலும் நமக்கு நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த நிகழ்வுகளும் இந்த திருவிழாக்களும் நடக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சூரசம்ஹார நிகழ்வின் போது வேல் வாங்கக்கூடிய நிகழ்வில் முருகப்பெருமானுக்கு முத்து முத்தாக ஏன் வியர்க்கிறது, அந்த வியர்வை துளிகளுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.